நமக்கு நாமளே Affirmations சொல்லிட்டே இருக்கணும். நல்ல பவுண்டரிஸ் என்னால வச்சுக்க முடியும். ஸோ யார் வந்து நமக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகாத அளவுக்கு என்னால நான் பவுண்டரிஸ் எனக்கு செட் பண்ணிக்க முடியும். ஸோ நான் எதை பேசினாலும் சத்தியத்தை மட்டுமே நான் பேசுவேன் அப்படின்ற இதெல்லாம் Affirmations. ஸோ என்னோட எண்ணங்களும் கிளியரா என்னால கவனிக்க முடியும். ஸோ இந்த அஃபர்மேஷன்ஸ்னால நம்ம வாழ்க்கையில இந்த மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். 16 இதழ்கள் இருக்கிற ஒரு தாமரை போல இது இருக்கும். அண்ட் இது வந்து ஆகாயத்துக்கு சம்பந்தப்பட்ட எனர்ஜி இது. அதனால இது அந்த எனர்ஜினால மட்டும்தான் நம்ம இதை ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். இதனோட நிறம் வந்து நீல கலர். ஸோ ஒரு ராமர் அவர் சத்தியத்தை மட்டுமே பேசுவார் இல்லையா? ஸோ அவர் ப்ளூ கலர்ல நம்ம பார்க்கலாம். ஸோ அதே போல தர்மத்தோட வாழ்ந்து தர்மத்தை மட்டும் இது பண்ணவர் கிருஷ்ணர், அவரும் நீல கலர்ல.